Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியுடைய ஆம்னி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியுடைய ஆம்னி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் 2008 மாடலுங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க, சிங்கிள் ஓனர் தான். வண்டியில் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. டயர் எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. ஒரிஜினல் பாடி லைனில் தாங்க இருக்குது. நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தான். வண்டி டோட்டலாக இது வரைக்கும் 55,000 சில்லறம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இன்ஜினெல்லாம் நல்லா ஸ்மூத்தான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாருதி சுசுகி ஆம்னியோடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. மாருதி சுசுகியுடைய ஆம்னி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று நீங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.